ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி காலையிலேருந்தே சரியாக என்ன காரணம்னு தெரில, வியூஸே போகலை. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஹிணி வந்து இந்த பக்கம் ராஜராஜன் எல்லாரும் முன்னாடியும் வந்து ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பரமேஸ்வரி வீட்டில். அந்த சமயம் பார்த்தா திடீர்னு வந்து ரோஹிணிக்கு வந்து இந்த பக்கம் தடுமாறினோன்னா வந்து அவங்க வந்து அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கினோடனே இந்த பக்கம் என்ன ஆச்சு ரோஹிணிக்கு, உடனே வந்து பக்கத்தில் உள்ள அந்த வைத்தியரை வந்து அழைச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் கார்த்திக்கு வந்து என்ன விஷயம்னு தெரியும். அதே சமயம் இங்கே இப்போ அந்த வைத்தியரை அழைச்சிட்டு வந்துட்டாங்கன்னா இப்போ எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருமே, இப்படி எல்லாருக்கும் நம்ம எப்படி சொல்லி சமாளிக்க போகிறோம்னு இந்த பக்கம் மயில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக கார்த்தியை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே பார்த்துட்டு ரோஹிணி கையை பிடிச்சி பார்த்துட்டு வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து மருத்துவச்சி வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி என்ன சந்தோஷமான விஷயந்தான் பரமேஸ்வரி, நீ வந்து பாட்டி ஆக போகிற அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னா சந்தோஷம் தாங்க முடியலை. இந்த பக்கம் ரோஹிணிக்கு வந்து வேகமாக ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து ஊட்டி விட்றாங்க பாட்டி. அம்மா எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, நான் வந்து எத்தனை வருஷமாக வந்து உங்களுக்காக வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் வந்து எனக்கு பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரோ ரோஹிணியை பார்த்து கன்னத்தை தடவி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நான் இவ்வளோ தூரம் வந்து சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் இப்படி வந்து அப்படியே அமைதியாக மௌனமாக இருக்கியே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ரேவதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே வந்து முன்கூட்டியே தெரியும் எங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப ராஜராஜன் வந்து அப்போ தான் கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை சொல்கிறா அப்படின்னு. ஆமாம், மயிலுக்கு ரோகிணி ரேவதி கார்த்தி இந்த எங்கள் நாலு பேருக்கும் வந்து தெரியும், நாங்கள் தான் வந்து யாருக்கும் எந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாதுன்னு மூடி மறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மயில் வந்து சொன்னோன்னே, ஏன் மாப்பிள்ளை இப்படி வந்து எங்ககிட்ட வந்து சந்தோஷத்தை வந்து மறைச்சி எங்களை வந்து இப்படி சங்கடப்படுத்தி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மாமா நல்லா யோசிச்சு பாருங்கள், நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி தான் ரோகிணி விஷயத்தை ஒவ்வொரு தடவையும் வரலான்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சூழ்நிலையில் கரெக்டாக ஏற்கனவே சின்னத்தையும் சரி, அதே மாதிரி நம்ம அத்தை இருக்காங்கல்ல ஈஸ்வரி, அவங்களும் ரெண்டு பேரும் என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிறப்ப, ஆமாம் அது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடாது ரோகிணியால் அப்படின்னு சொல்லி பேசுனாங்கல்ல ஜோசியரை வச்சு, அந்த சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொன்னால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு கோவம் ஃபுல்லாக வந்து ரோகிணி மேலேயும் என் மேலேயும் திரும்பிருங்கிறனால நாங்கள் அதை மூடி மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் தான் இப்படி இருக்கா பரமேஸ்வரி வந்து நீங்கள் செஞ்ச முடிவு சரிதானப்பா, அவளுக்கு வந்து இப்போல்லாம் ஒதுக்கி யாரும் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க தங்கச்சி துர்காலேருந்து சரி நவீன் எல்லார்கிட்டையும் வந்து இந்த விஷயம் இப்போதைக்கு எக்காரணம் கொண்டும் வந்து உங்கள் அம்மாவுக்கு தெரியாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாலேருந்து எல்லாரும் சொல்லிடுறாங்க. அந்த சமயம் சாமுண்டேஸ்வரி ஒரே யோசனையாகவே இருக்காங்க. இந்த மாயாவை போய் வந்து நேராக பார்த்துட்டு வந்ததில் வந்து அவளும் வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளைய வந்து பேரன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, அவள் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வழக்கமாக இவ தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ நம்ம தங்கச்சி கடைசியில் என்னடானா இப்போ மாயாவும் சொல்கிறா, என்ன எனக்கு என்னடா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, புரியாத புதிராகவே இருக்கே அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரிக்கு வந்து நல்லா சந்தேகம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா சரி இதை நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து நம்ம ராஜாவை முத முதல்ல பார்த்ததுலேருந்து வந்து சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு கோர்வையாக வந்து யோசிக்கிறாங்க. அது யோசித்ததுக்கப்புறம் டக்குன்னு வந்து சேச்சே நம்ம மாப்பிள்ளை வந்து ரொம்ப நேர்மையானவர், அப்படிலாம் இருக்காது, இது வரைக்கும் எத்தனை தடவை நம்ம குடும்பத்துக்காக வந்து மொதல் ஆளாக நிற்கிறதே அவள் தான், அவள் மாயாவே வந்து இந்த மகேஷோட சேர்ந்துக்கிட்டு நம்ம ரேவதி வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் தானே. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவளுக்காக வந்து மாப்பிள்ளையை எதுக்காக நம்ம தப்பாக வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து முகத்தை கழுவிட்டு இந்த பக்கம் வந்து உட்கார்றாங்க. உடனே வந்து ஃபோன் பண்ணி ரேவதிக்கு வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எங்கே இருக்கீங்க, நீ இன்னும் வந்து வராமல் இருக்கீங்க, பாட்டி வீட்டிலேயே இருந்தால் என்ன அர்த்தம், வீட்டுக்கு கிளம்பி வர்ற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு வா, உங்களை எல்லாரையும் பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்.